Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கோவிலில் பிரசாதமாக கொடுக்கும் எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிக்கலாமா, பிரசாத எலுமிச்சம்பழத்தை என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கோவிலில் வந்து அந்த பிரசாதமாக எலுமிச்சம்பழம் கிடைக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு வந்தோடனே சும்மா எங்கேயாவது எடுத்து போட்டுருவாங்க. அது அழுகி போய் ஒரு மாதிரி வேஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது அது நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஒரு தீய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அந்த எலுமிச்சம்பழம் பிரசாதமாக நம்மளுக்கு கிடைத்த அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டுக்கு வந்தவொடனே என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து ஜூஸ் போட்டு அதை வந்து குடிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எப்பொழுதுமே வந்து இருக்கும். அந்த கோவிலில் கொடுத்ததாச்சே, அதை வந்து நம்ம நறுக்கி ஜூஸ்லாம் புளியலாமா அப்படின்ற மாதிரிலாம். சில பேர் கோவிலில் பிரசாதமாக அந்த எலுமிச்சம்பழம் கிடச்சிட்டா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, ஏதோ கடவுளே உத்தரவு கொடுத்த மாதிரி. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சம்பழத்திற்கு தேவகனி என்ற பெயர் வந்து இருக்கின்றது. இதனை தெய்வங்களுக்கு உகந்த ஒரு தெய்வீக கனி அப்படின்னே சொல்லலாம். எலுமிச்சம்பழத்திற்கு உயிர் இருப்பதாக வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இந்த எலுமிச்சம்பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தியும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால தான் இது வந்து தேவகனியாக அனைவருமே வந்து சொல்லி இருக்கின்றார்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு யாரையாவது ஒரு விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னா நீங்கள் கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த காரியம் வந்து அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். இதையும் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம கோவிலுக்கு போனால் பிரசாதமாக கண்டிப்பாக கொடுப்பார்கள் ஒரு சில கோவிலெல்லாம். அதே போல் அந்த எலுமிச்சங்கனி மாலை சாத்துகின்றவர்களுக்கும் அது வந்து பிரசாதமாக கிடைக்கும். நிறைய பேர் இந்த எலுமிச்சம்பழம் பிரசாதமாக வாங்கி வந்தவுடன் அதை வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சுருவாங்க, அல்லது ஏதாவது பீரோவில் அந்த மாதிரி போட்டு வச்சுருவாங்க. சிலர் வந்து அதை வந்து ஏதாவது ஒரு மூலையில் சும்மா அப்படியே வச்சுருவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு வெளியில் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் அந்த எலுமிச்சம்பழத்தை என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாகவே சந்தேகம் இருக்கும், அதை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாமா அந்த மாதிரிலாம். இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவை தருவதற்கு தான் இந்த பதிவு. இதில் முக்கியமாக முதல்ல பார்க்க வேண்டியது ஜூஸ் போட்டு அந்த எலுமிச்சை பழத்தை குடிக்கலாமா அப்படின்றது. நீங்கள் பிரசாதமாக வாங்கி அந்த எலுமிச்சம்பழத்தை தாராளமாக ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஆனால் அந்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா தேன் அல்லது சர்க்கரை கலந்து மட்டும்தான் குடிக்க வேண்டும். இந்த உப்பு, சோடா இதெல்லாம் வாங்கி சிலர் வந்து குடிப்பாங்க. அந்த மாதிரி உப்பு கலந்து குடிக்கக்கூடாது. இனிப்பு மட்டும் கலந்து அந்த பழத்தை வந்து நாம் வந்து பருக வேண்டும். இதன் மூலம் நம்ம உடம்பில் உள்ள அந்த தேவையற்ற தீய சக்திகள், நெகட்டிவ் அனைத்தும் நீங்குவதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே போல் ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்தாலும் அது தீருவதற்கும் இது வந்து உங்களுக்கு உதவி செய்யும்.
நாம் கோவிலுக்கு செல்லும் பொழுது வாங்கக்கூடிய இந்த சாதாரண எலுமிச்சம்பழம் அங்கு தெய்வத்தின் பாதத்திலோ அல்லது தெய்வத்தின் கழுத்திலோ அணிவிந்த பிறகு அது வந்து பார்த்திங்கன்னா தெய்வ அருளை பெற்றதாக மாறிவிடும். அப்பேற்பட்ட இந்த எலுமிச்சையை நீங்கள் சில கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாலை வந்து அணிவித்து அதை வாங்கி அந்த சாறை பிழிந்து குடித்தால் அவங்க வந்து கர்ப்பமாகாத பெண்கள் வந்து குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்து கர்ப்பம் தரிப்பார்கள் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கின்றது. அந்த அளவுக்கு இந்த எலுமிச்சை அப்படின்றது ஒரு மிக மிக சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. முதல்ல இந்த எலுமிச்சை பழத்தை என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். அது காய்ந்து போனோன்னே நீங்கள் வந்து குப்பை தொட்டியில் போட்டுறக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக எல்லா குப்பையோடும் சேர்த்து போடக்கூடாது. இந்த மாதிரி தெய்வங்கள் சந்நிதியிலிருந்து நம்ம வாங்கக்கூடிய பூக்கள், பிரசாதங்கள், எலுமிச்சம்பழம் இதையெல்லாம் வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து என்ன செய்கிறீங்கன்னா ஒரு நீர்நிலைகளில் பார்த்து போடுங்க. அப்படி இல்லைன்னா மரம், செடி, கொடி அதன் மேலே வந்து போட்டு விடலாம். அல்லது அதன் அடியில் கூட நீங்கள் வந்து வச்சு விடலாம். ஆனால் குப்பைகளில் நீங்கள் வந்து போடாதீங்க. அந்த மாதிரி போடுவதன் மூலம் அது வந்து நம்மளுக்கு தரித்திரத்தை கொடுக்கும், கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். இது வந்து தெய்வத்தை அவமதிக்கும் ஒரு செயலாகவும் சொல்லப்படுகின்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த கோவிலில் கொடுக்குற எலுமிச்சை பழத்தை வாகனத்தில் வைப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். அந்த மாதிரி வைப்பதன் மூலம் நமக்கு அந்த வாகனத்தினால எந்தவித விபத்தும் ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றல் வந்து இந்த எலுமிச்சம் பழத்துக்கு இருப்பதாக ஒரு ஐதீகம். நம்மளே பார்ப்போம், இந்த புதிதாக வாகனம் எடுத்தோம்னா எலுமிச்சம் பழத்தை வந்து சுற்றி அந்த டயரில் வச்சு இது பண்ணால் அந்த மாதிரி செய்யும் பொழுது ஒரு உயிர் பலி கொடுத்ததற்கு சமம் இந்த எலுமிச்சம் பழத்தை. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வேறு ஏதாவது வாகனத்தில் அந்த உயிர் சேதம் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த இந்த எலுமிச்சம்பழத்திற்கு வந்து இருக்கின்றது. அதுபோல் நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வைக்கலாம். பீரோ அந்த மாதிரியான இடத்துலையும் நீங்கள் வந்து வைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வைக்கும் பொழுது அது வந்து மூடி காற்றோட்டம் இல்லாமல் இருப்பதனால அழுகும் நிலை கூட வரலாம். அதனால் ஒரு நாள் வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் ஏதாவது மரம், செடி, நீர்நிலைகளில் போட்டுருங்க. அடுத்ததாக வியாபாரம் தொழில் செய்யும் இடங்களில் வைக்கலாம். கல்லாப்பெட்டியில் போட்டு வைக்கலாம். வியாபாரம் வந்து உங்களுக்கு லாபம் விருத்தி அடையும். மேலும் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து திருஷ்டி எடுப்போம் நம்ம வீட்டிலலாம். அதை வந்து நீங்கள் சாதாரண எலுமிச்சம்பழத்தில் திருஷ்டி எடுக்கலாம். ஆனால் நமக்கு பிரசாதமாக கோவிலில் கொடுத்த அந்த அம்மனுக்கு சாற்றிய அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த வித பலனையுமே கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் அந்த திருஷ்டி சுற்றுவதற்கு நீங்கள் இந்த பிரசாத எலுமிச்சை பழத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தாதீர்கள். அதற்கென தனியாக ஒரு பழம் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை மாலையெல்லாம் நிறையா சாமிக்கு போட்டால் நிறைய பழம் வந்து கிடைக்கும். அவங்க வந்து அதை என்ன செய்கிறதுனே அவங்களுக்கு வந்து தெரியாது. அதனால் லெமன் சாதம் செய்வோம், ஊறுகாய் போடுவோம் அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து அறியாமையில் செய்வாங்க.
அந்த மாதிரி செய்யாதீர்கள். வெப்பத்தை வந்து அந்த பிரசாதத்தை வந்து வெப்பப்படுத்தக்கூடாது, சூடுபடுத்தக்கூடாது. அதனால் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கலாமே தவிர இந்த மாதிரி அடுப்பில் வச்சு அதை எதுவுமே பண்ணாதீங்க. சாதமாகவோ அல்லது ஊறுகாய் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது உங்ககிட்ட நிறைய இருக்குது அப்படின்னா யாருக்காவது பக்கத்தில் இருந்தாங்க பிரசாதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இல்லை ஜூஸ் போட்டு கூட பக்கத்தில் அருகில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போது பிரசாதமாக கொடுத்த எலுமிச்சம்பழத்தை நம்ம என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.